குரு வாழ்க, குருவே துணை. வாக்குசித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். இன்றைய டாரட் பிரசன்னத்தின் பொது பலன்களை பார்க்கலாம். இன்னைக்கு வந்திருக்கிற கார்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்று பார்த்தீங்கன்னா எப்போவோ யோசிச்சு வச்ச விஷயத்துக்காக அதுக்கான வாய்ப்புகள் வரப்பெற்று அதுக்கான முயற்சியிலும் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்குங்க. அதே போல் எந்த ஒரு துறையை சார்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, பல ஆய்வுகள் வந்து நான் பல நாளாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அதுக்குண்டான கிரெடிட் இன்னும் கிடைக்கல அப்படின்னு யோசிச்சுட்ருக்கிற நபர்களுக்கும் அந்த ஆய்வுகளுக்கான வெற்றி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் வருமானத்திற்கான சில வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும். அதை வந்து தட்டி கழிக்காம அந்த வாய்ப்பை ஒன்றா பாதுகாத்துக்கோங்க, பின்னாடி வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா அதை வந்து இன்றையிலிருந்தே நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொடர்ந்து நீங்கள் பயணிச்சுட்டு வரலாம். ஆனால் அதை தவற விடாதீங்க அப்படிங்கிறதான் இன்றைய ஒரு பிரசன்ன பலனாக இருக்குதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு பணியிலும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அலட்சியமாக, நம்ம என்ன சீக்கிரம் முடிச்சிடறோம் தானே, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடுறோம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக இருக்க வேணாம். ஏன்னா அந்த அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான பணியை தவற விடுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் இன்னைக்கு வந்து யாரோட ஒரு சொல்படியும் கேட்காம உங்களுடைய மனசும் உங்களுடைய சுய புத்தியும் எந்த விஷயத்தை உணர்த்துதோ அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இன்றைய நாள் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்துணை விஷயங்களிலும் வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.